நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவை ஒரு நாள் கூட ஜெயிலில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ஏற்கனவே இந்த அஞ்சலிக்கிட்டையும் பைரவி கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பணத்தை வாங்கிட்டு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை கொண்டு வந்தாலும் அந்த ஒரு ஆதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப கூட நம்பாம, அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கூட கடை இல்லாமல் நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்ணது, அந்த குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கு பார்த்த அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கௌதம் இப்போதைக்கு நிரூபிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக இலக்கியா இருந்துட்டு இன்னும் 2-3 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க இருக்கிற நாள் வெள்ளிக்கிழமை, மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ஆயிடுது. அதுக்கப்புறம் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியெடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால இப்போ சூப்பரான எவிடன்ஸை கண்டுபிடிச்சி நம்ம இவங்க சந்திரகாந்தா மேடம் கிட்ட காட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அஞ்சலியை அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போய் சந்திரகாந்தா முன்னாடி நிறுத்தி அஞ்சலியோட வயிற்றுல குழந்தையே இல்லை, அந்த குழந்தைய கலைக்கிறதுக்கு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை நீங்க அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே அதாவது ACP கமிஷனரை வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்து நம்ம சந்திரகாந்தா மேடம் கிட்ட எல்லாத்தையுமே பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதமை பார்த்தோன்னே கௌதம் காப்பாற்றுங்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதாங்க. ஆனாலும் இந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம இலக்கியாவை பிடிச்சி 7 வருஷம் ஜெயிலில் தூக்கி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்கா. என்னதான் நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வரைக்கும் கூட்டிகிட்டு போனாலுமே கூட கௌதம் காப்பாற்றுறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காரு. இதுவே முன்ன மாதிரி இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஆதாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு அகெயின்ஸ்டாகவே இருக்கிறதுனால நம்ம இலக்கியாவுக்கு சாதகமான எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, பத்மினி டாக்டர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க. கௌதம் என்ன கௌதம் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சோகமாக இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஒய்ஃப் இலக்கியா எங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்மினி டாக்டர் இருந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க கௌதம், நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர் நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் கௌதம், இலக்கியா சந்தேகப்பட்டதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு தான், அஞ்சலி கர்ப்பமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி நம்ம கௌதமோட தலையில போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கௌதம் கிட்டயும் எப்போ அதாவது இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா சொல்லிட்டு இருந்தாங்க இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதையுமே நம்பாம கௌதம் இருந்துட்டு இலக்கியாவோட வாயை அடைக்கிறதுக்கே பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா. அப்போ இலக்கியா கரெக்டாக தான் சொல்லிட்டு இருந்திருக்கா, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்காம இத்தனை நாளாக இருந்துட்டு இப்போ இலக்கியாவை பறி கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. அதே சமயம் இப்போ நம்ம அந்த இப்போ இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு. அடுத்ததா அதுக்கான எவிடன்ஸ கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியோட மொத்த ஜாதகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளிய கொண்டு வராங்க. கடைசியில தான் நம்ம சந்திரகாந்தா மேடம் கிட்ட எல்லா எவிடன்ஸையுமே குடுத்து இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவ வயித்துல குழந்தையே இல்ல அப்படின்றத ப்ரூவ் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா யாராலயும் காப்பாத்தாம இருக்க முடியாது. ஏன்னா அஞ்சலியோட வயித்துல குழந்தை இல்ல அப்படின்னாலே நம்ம இலக்கியா ஈஸியா வெளிய வந்துரலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.